கனகன்பட்டியார் கூறிய பயணிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உலக நாட்டு மக்களிற்கும் என்னுடைய இனிமையான கனிவான நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, இந்த இருமல் வந்தவங்க பார்த்தீங்கன்னாங்க, ஒரு எலும்பிச்சம்பழத்தை புழிஞ்சு அதில் தேன் கலக்கி ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் சாப்பிடுங்க ஐயா. காலையில் ஒரு வேளை, சாயந்தரம் ஒரு வேளை. அது கூட என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த முத்தனை வெண்டைக்காய் இருக்குது பார்த்தீங்களா, முத்தனை வெண்டைக்காயை நல்லா அரிஞ்சு சூப்பு மாற வச்சு குடிங்க ஐயா ஒரு நாளைக்கு. அதுக்கு அடுத்த நாள் வெந்தயக்கீரையை அதே மாதிரி சூப்பு மாற வச்சு குடிங்க, கடைஞ்சி சாப்பிடுங்க. உங்களுக்கு இந்த இருமல் பிரச்சனை ஜென்மத்துக்கும் வராதுங்க ஐயா. நாளைக்கு ஒரு இருமல் பிரச்சனையை சொல்லிட்டு இந்த இருமல் பிரச்சனையை முடிச்சிக்கலாம். அடுத்தது வேற பிரச்சனைக்கு போகலாம். வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.